ஸ்பேஸ்ல ரிசர்ச் பண்ணி இது வரைக்கும் 5000க்கும் அதிகமான நம்ம எக்ஸோ பிளானட்ஸை கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த எக்ஸோ பிளானட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான காரணம், எதிர்காலத்துல பூமிக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்துச்சு அப்படின்னா, ஒரு விண்கல்லாலேயோ இல்லாட்டி இயற்கை அழிவுனாலேயோ ஏதாச்சும் பூமிக்கு ஆபத்து வந்துச்சுன்னா, பூமியில இருக்கக்கூடிய கொஞ்சம் மனிதர்களையாச்சும் வேற ஒரு கிரகத்துல எக்ஸோ பிளானட்ஸ்ல ஏதாச்சும் ஒரு கிரகத்துல கொண்டு போய் அங்க வாழ வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் அந்த ரிசர்ச் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இந்த ரிசர்ச்ல அந்த எதிர்காலத்துல வாழ போகிற அந்த பிளானட் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி ஓரளவுக்காச்சும் வந்து எல்லா விஷயங்களும் உயிர்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரியான தகுதி உடையதா இருக்கணும். இப்படி தேடி தேடி ஒவ்வொரு பிளானட்ஸையும் கண்டுபிடிக்கிற நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் சொல்லப்படக்கூடிய மார்ஸ் பிளானட்டை ஏன் கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல ரிசர்ச்சர்ஸ் வந்து அவங்களுடைய கோரிக்கைகள் முன் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்படி ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம elonmusk 2030க்குள்ள நான் செவ்வாய் கிரகத்துல 10 லட்சம் மனிதர்களை அனுப்பி அங்க காலனி அமைச்சு அவங்களை குடியேற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சில ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர்ஸ்ல இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்கள் எல்லாருமே செவ்வாய் கிரகத்தை பூமி மாதிரி எப்படி மாத்துறது, அதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானையும் ஒரு ரிசர்ச்சும் அந்த பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி செவ்வாய் கிரகத்தை சுத்தி இந்த மாதிரி ரிசர்ச் போயிட்டு இருக்கும்போது செவ்வாய் கிரகத்தை மட்டும் ஏன் future home, நம்ம எதிர்காலத்துல வாழப்போகிற ஒரு கிரகம் அப்படின்னு எல்லா எக்ஸ்பர்ட்டுகளும் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும், பூமியையும் செவ்வாய் கிரகத்தையும் கம்பேர் பண்ணி எந்தெந்த விஷயங்கள்லாம் ஒத்து போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar.
முதல்ல ஒரு விஷயத்தை நான் கிளியராக சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் நான் செவ்வாய் கிரகத்தையும் நம்மளோட பூமியிலையும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி தான் சொல்ல போகிறேன். அதை எதை அடிப்படையில் வச்சு சொல்ல போகிறேன் அப்படின்னா, இதுவரைக்கும் நம்ம மார்ஸ் பிளானட்ல பண்ண ரிசர்ச் மூலமாக ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்ச விஷயங்களை வச்சு தான் இந்த வீடியோவில் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம சோலார் சிஸ்டத்தில் சூரிய குடும்பத்தில் நான்காவது கிரகமாக சூரியன்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு பிளானட்னா அது நம்ம செவ்வாய் கிரகம் தான். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் செவ்வாய் கிரகத்துக்கும் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ரெண்டு விதமான டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துக்கும் நம்ம பூமிக்கும் இருக்கு. எப்படி நம்ம பூமிக்கும் நம்ம நிலவுக்கும் ரெண்டு விதமான டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கோ, அதே மாதிரி தான் செவ்வாய் கிரகத்துக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது வேறுபடும். அதுல ஆவரேஜ் டிஸ்டன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுல குறைஞ்சபட்ச டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 225 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம பூமியில இருந்து செவ்வாய் கிரகம் ஒரு டைம் இருக்கும். அதுவே அதிகபட்ச தூரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 401ல இருந்து 402 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்ம செவ்வாய் கிரகம் பூமியில இருந்து இருக்கும். எதுக்கு இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வேறுபடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்ஸ் பிளானட்டோட சுற்றுப்பாதை அப்படிங்கிறது சில சமயங்கள்ல பூமிக்கு நெருக்கமா இருந்து அதோட சுற்றுப்பாதை அமையும். சில சமயங்கள்ல கொஞ்சம் தூரத்துல இருந்து சூரியனை சுத்தி வரும் செவ்வாய் கிரகம். நம்ம பூமிக்கு நெருக்கமா வரக்கூடிய அந்த தொலைவை பேஸா வச்சுதான் இதுவரைக்கும் நம்ம பூமியில இருந்து அனுப்பப்பட்ட ஏகப்பட்ட விண்கலன்களையும் இந்த தொலைவை மையமா வச்சுதான் அவங்க அனுப்பியிருக்காங்க. குறைந்த தூரத்துல இருக்கும் போது அந்த டிஸ்டன்ஸை கனெக்ட் பண்ணி நம்ம இங்க பூமியில இருந்து ஒரு விண்கலனை அனுப்புறோம் அப்படின்னா அதுக்கான ஃபியூல் செலவும் கம்மியாகும். அதே நேரத்தில் நேரமும் குறைவா இருந்தா போதும். அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரி ரிசர்ச் எல்லாமே செவ்வாய் கிரகத்தில் நடத்தப்பட்டிருக்கு. எதிர்காலத்தில் மனிதர்கள் வாழ போற பிளானட் அப்படின்னா அது mars planet தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம elonmusk உட்பட பல எக்ஸ்பர்ட்கள் என்னதான் சொன்னாலும் இந்த கருத்தை அவங்க முன்வைக்கிறத வச்சு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறது செவ்வாய் கிரகம் நம்ம பூமியோட பெரிய பிளானட்டா இருக்கும் போல, அதனாலதான் இப்படி சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே செவ்வாய் கிரகம் நம்ம பூமியை விட சின்ன ஒரு பிளானட் தாங்க. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்லணும்னா இப்ப நம்ம பூமியோட விட்டம் டயாமீட்டர் அப்படிங்கிறது 12,756 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல இருக்கு. அதுவே அந்த பக்கம் மார்ஸ் பிளானட்டோட டயாமீட்டர் அப்படிங்கிறது 6,791 கிலோமீட்டர் விட்டம் கொண்டதுதான் நம்ம mars planet. சைஸ்ல கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம பூமி தாங்க பெருசு. சரி, இதை தாண்டி கிராவிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஈர்ப்பு விசையில ரெண்டு பிளானட்டை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு செவ்வாய் கிரகத்தில் நம்ம நடத்தப்பட்ட ரிசர்ச் மூலமா செவ்வாய் கிரகத்தோட கிராவிட்டி ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது பூமியோட சர்ஃபேஸ் கிராவிட்டி அப்படிங்கிறது 100% அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டா மார்ஸ் பிளானட்டோட சர்ஃபேஸ் கிராவிட்டி வெறும் 38% மட்டும்தான் இருக்கும். நார்மலா பூமியில இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய உடல் எடை அப்படிங்கிறது 100 கிலோ இருக்கு அப்படின்னா அந்த மனிதன் அப்படியே செவ்வாய் கிரகத்துல கொண்டு போய் நம்ம தரையிறக்கணும் அப்படின்னா அந்த மனிதனுடைய வெயிட் அப்படிங்கிறது வெறும் 38 கிலோ அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். சரி, இப்போ கிராவிட்டியை பார்த்தாச்சு. இப்போ கிராவிட்டிக்கு அப்புறமா ரெண்டு பிளானட்ஸோடைய அட்மாஸ்பியரோடைய காம்போசிஷன்ஸ் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இது குளோபல் வார்மிங், பூமி வெப்பமயமாதல் இந்த மாதிரி விஷயங்களா கேள்விப்படும் போது ஒருவேளை நம்ம அட்மாஸ்பியர்ல ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சு கார்பன் டை ஆக்சைடு தான் நிறைய இருக்குது போல, அது ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பயம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஆனா உண்மையிலே நம்மளுடைய அட்மாஸ்பியர்ல என்ன மாதிரியான கேஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்குன்னா நைட்ரஜன் கேஸ் தான் 78% இருக்கு. அதுக்கப்புறமா அதிகமா இருக்கக்கூடியதுன்னா நம்ம எல்லாரும் சுவாசிக்கிறதுக்கும் உயிர்கள் வாழ்றதுக்கும் உதவியா இருக்கக்கூடிய நம்மளோட ஆக்சிஜன் தான் 20% அந்த ஆக்சிஜன் கேஸ் அப்படிங்கிறது நம்மளோட அட்மாஸ்பியர்ல இருக்கு. கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோப்பா இருக்கு? கண்டிப்பா அது எப்படி ஒரு 30-40% இருக்கும். நம்ம தான் நிறைய ஃபேக்டரிஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி காரு பைக்கு அப்படி எல்லாம் ஓட்டி காற்று மாசு பண்ணிட்டு இருக்கோமே, கண்டிப்பா அது அதிகமா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனா உண்மையிலே நம்மளோட அட்மாஸ்பியர்ல இந்த கார்பன் டை ஆக்சைடு லெவல் அப்படிங்கிறது அதோட வால்யூம் அப்படிங்கிறது 0.042% மட்டும் தான் கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிறது நம்மளோட அட்மாஸ்பியர்ல இருக்கு. என்னப்பா இவ்வளவு கம்மியா இருக்கிறதா பூமி வெப்பமயமாகுதல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, காற்று மாசுபாடுது, குளோபல் வார்மிங் இந்த மாதிரிலாம் வார்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்கன்னா கண்டிப்பா நான் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். வீடியோ வேணுமா வேண்டாமாங்கிறத இப்பவுமே கமெண்ட்ல சொல்லிருங்க. சரி, இப்போ மார்ஸ் பிளானட்டோட அட்மாஸ்பியர்ல என்ன மாதிரியான காம்போசிஷன்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். மார்ஸோட அட்மாஸ்பியர்ல நைட்ரஜன் அப்படிங்கிறது 2.6% தான் அந்த நைட்ரஜன் கேஸோட வால்யூம் அப்படிங்கிறது இருக்கு. கார்பன் டை ஆக்சைடு நம்ம மார்ஸ் பிளானட்ல கிட்டத்தட்ட 95% அதோட வால்யூம் அப்படிங்கிறது இருக்கு. அதுவே ஆக்சிஜன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 0.016 வால்யூம் அளவுக்கு தான் அங்க ஆக்சிஜன் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ சமீபத்தில் பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமா mars planet மொத்தத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட 1% தான் அங்க ஆக்சிஜன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. கார்பன் மோனாக்சைடும் நம்மளோட மார்ஸ் பிளானட்டோட அட்மாஸ்பியர்ல இருக்கு. 0.06% வந்து கார்பன் மோனாக்சைடு அதோட அட்மாஸ்பியர்ல இருக்குது. ஸோ ரெண்டு பிளானட்ஸோடைய அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய அந்த காம்போசிஷன்ஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பூமியில ஆக்சிஜன் அப்படிங்கிறது நமக்கு தேவையான அளவுக்கு இருக்கு. ஆனா செவ்வாய் கிரகத்துல பூமியை கம்பேர் பண்ணும்போது வெறும் 1% தான் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல ஃபியூச்சர்ல நம்ம அங்க போய் வாழ போறோம் அப்படின்னு முடிவு எடுத்தோம்னா கண்டிப்பா ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம வாழ்றதே கஷ்டம், கண்டிப்பா உயிர் வாழவே முடியாது. அதை எப்படி நம்ம சயின்டிஸ்டுங்க சமாளிக்க போறாங்கிறது தெரியல.
ஸோ பூமியோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சரை நம்ம வந்து அளவிடுறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா பூமியோடைய லொக்கேஷனை பொறுத்து, ஒவ்வொரு இடத்தை பொறுத்து சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுபடும். ஸோ இதுக்கு காரணம் அமைகிறது நம்மளுடைய சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெப்பம் அப்படிங்கிறது பூமியில் இருக்கக்கூடிய மொத்த மொத்த ஏரியாக்களில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான டெம்பரேச்சரை வந்து ரிசீவ் பண்ணியிருக்கு. ஆனால் இருந்தாலும் இது சம்பந்தமான ரிசர்ச்சுகளை பண்ணி மண்டையை போட்டு பிச்சு நம்ம சயின்டிஸ்ட்டுங்க தோராயமாக இவ்வளோ இருக்கலாம்ப்பா, பூமியுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெஷர்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோடைய டே நைட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஒரு 15 டிகிரி செல்சியஸ்லேருந்து ஆரம்பிச்சு ஒரு 28 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம பூமியோடைய டே நைட் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோராயமாக வந்து சயின்டிஸ்ட்டுங்க வந்து இது வரைக்கும் பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமாக சொல்றாங்க. நான் இதை சொன்ன உடனே உங்க மண்டையில நடு மண்டையில ஆணி அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி அப்படிங்கிறது உதயமாயிருக்கும். அது என்ன அப்படின்னா, ஏடா நீ பாட்டுக்கு 15 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 28 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பூமியோடைய ஆவரேஜ் டெம்பரேச்சர் இருக்கும் சொல்றாங்கன்னு சொல்ற, ஆனா அடிக்கிற வெயில பார்த்தா 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேல அடிக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்க ஆள் மனசுல உருவான அதே கேள்வி எனக்கு இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கும் தோணுச்சு. பட் இருந்தாலும் சயின்டிஸ்டுங்களே தோராயமா சொல்லும் போது நானும் தோராயமா தானே சொல்ல முடியும். அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொன்னேன். பூமியோட நிலைமை இந்த மாதிரி இருக்க, நம்ம மார்ஸ் பிளானட்டோடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது டே நைட்ல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகல் நேரத்துல பூமி மாதிரி 27 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்க வெப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழ மாறி இரவு சூழ்ந்த அந்த நொடியிலிருந்து நம்ம குளிர்ல உறையிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரியே அங்க வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகி -133 டிகிரி செல்சியஸ்ல இருந்து -150 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குளிர் பயங்கரமா வாட்டி வதைக்குமா. குளிரையும் தாண்டி நம்ம பூமியில இருக்கக்கூடிய சகாரா பாலைவனமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த டெசர்ட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி டெசர்ட்ல அப்படியே மணல் புயல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரியான விஷயங்கள் நம்ம மார்ஸ் பிளானட்லயே நடக்குமா. குளிர் ஒரு பக்கம் வாட்டி எடுக்க, இன்னொரு பக்கம் மணல் புயல்கள் நம்மளை உருட்டி எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்க்களமான ஏரியாவா தான் நம்ம mars planet இருக்கும்னு நினைக்கிறோம். அங்க போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா குளிர் புயல் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கோம். அப்ப வெதரை பத்தியும் கண்டிப்பா பேசி ஆகணும். நம்ம பூமியில 4 விதமான பருவநிலைகள் இருக்கு, அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதுக்கு காரணமா இருக்கிறது நம்ம பூமி வந்து ஒரு 23.45 டிகிரி வந்து சாய்கோணத்துல வந்து சுத்திட்டு இருக்கு, தன்னைத்தானே வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம மார்ஸ் பிளானட்டும் ஒரு 25 டிகிரி சாய்கோணத்துல நம்ம பூமி மாதிரியே சாஞ்சு அது பாட்டு சுத்திக்கிட்டு இருக்கு. இது சேமா தானப்பா இருக்கு, ரொம்ப பெரிய டிஃபரெண்ட்ல இல்லையே. அப்ப பூமி மாதிரியே மார்ஸ் பிளானட்டுக்கும் சீசன்ஸ் சொல்லப்படக்கூடிய பருவநிலைகள் உண்டா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நம்ம மார்ஸ் பிளானட்டுக்கும் அந்த பருவநிலைகள் சொல்லக்கூடிய சீசன்ஸ் இருக்குது. ஆனா பூமியோட கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம பூமியில 4 விதமான பருவநிலைகளை நம்ம வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதுல குறிப்பா எடுத்துக்கிட்டா இலையுதிர் காலம், குளிர்ந்த காலம், அதுக்கப்புறம் கோடை காலம், வசந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கு. இது ஒவ்வொரு நிலப்பரப்பை பொறுத்தும் பூமியில வந்து ஒவ்வொரு டைம் சீசன்ஸ் அப்படிங்கிறது மாறுபடும். எல்லா இடத்துலயும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரி இருக்காது. ஆனா இதே விஷயம் நம்ம செவ்வாய் கிரகத்துல தலைகீழா இருக்குன்னு சொல்லலாம். தலைகீழா இருக்குங்கிறத விட ஒரு நேர்மறையா இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். அது எப்படி எப்படின்னா, இப்ப நான் பூமியில 4 விதமான சீசன்ஸ் பருவநிலைகளை சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி செவ்வாய் கிரகத்துல 4 சீசன்ஸ் இருக்கு. ஆனா அது 2 சீசன் தான். என்னடா புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப செவ்வாய் கிரகத்துல 4 விதமான சீசன்ஸ் இருக்கு. ஆனா அந்த 4 சீசன்ஸ்ல 2 சீசன் பார்த்தீங்கன்னா கோடை காலமும் இன்னும் 2 சீசன் குளிர்காலமாகவும் இருக்கும். ஸோ டோட்டலாக 4, ஆனால் 2 சீசன்ஸ் தான் மொத்தமாக அங்கே இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 194 நாள் வந்து, அதுலேயும் குறிப்பாக இந்த கோடை காலம் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தில் ரொம்ப லாங் டைமாக இருக்கும். ஒரு சில பகுதிகளில் 194 நாள் வரைக்கும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமாலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தாண்டி சில இடங்கள்ல ஒரு இடத்துல கோடை காலம் இருந்துச்சுன்னா இன்னொரு இடத்துல குளிர்காலமும் ஒரே நேரத்தில் ஒரே காலகட்டத்தில் மாற்றி மாற்றி வெவ்வேறு இடங்கள்ல இருக்குமா. இதுக்கு காரணமாக அமைகிறது என்னதான் செவ்வாய் கிரகம் பூமி மாதிரியே 25 டிகிரி வந்து சாய் கோணத்துல வந்து சூரியனை வந்து சுத்தி வந்தாலும் அது சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த நீள்வட்ட பாதை தான் இந்த மாதிரி அந்த சீசன்ஸ் வந்து மாறுபடுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு செவ்வாய் கிரகத்துல அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. என்னைய கேட்டா செவ்வாய் கிரகத்துல என்னெல்லாம் இறக்கி விட்டா அங்க சம்மர் சீசனை கூட சமாளிச்சிருவேன் தான் நினைக்கிறேன். ஆனா நைட்டு வந்துச்சு அப்படின்னாலும் சரி, குளிர்காலம் ஆரம்பிச்சிச்சுனாலும் சரி, சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நைட் டைமே -150 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்க குளிர் அப்படிங்கிற வாட்டி வதைக்கும் போது குளிர்காலத்துலலாம் சமாளிக்க முடியுமா என்ன? இதுல நம்ம பூமி தான் பெஸ்ட். 4 விதமான சீசன்ஸ் இருக்கு, அது வெவ்வேறு நிலப்பரப்புக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்தியாவில் வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா ரஷ்யாவில் போய் அந்த குளிர்ல போய் அந்த காலகட்டத்தில் நம்ம அழகா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஏன் நம்ம சென்னையில இருந்து வெயில் அடிச்சு தாங்க முடியல அப்படின்னா கேரளா தென்காசிங்கெல்லாம் அந்த சாரல் சீசன் ஆரம்பிக்கும் போது அழகா போய் அங்க குளிச்சுக்கிட்டு அந்த குளிரை தணிச்சிட்டு வரலாம். ஊட்டிக்கு போய் அங்க போய் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஸோ பூமி தான் பெஸ்ட். அடுத்ததா பூமியும் செவ்வாய் கிரகமும் தன்னைத்தானே ஒரு தடவை சுத்தி முடிக்கிறதுக்கும் சூரியனை சுத்தி வர்றதுக்கும் எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கிறது, அந்த டிஃபரன்ஸ் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எர்த்து தன்னைத்தானே ஒரு தடவை ரொட்டேட் பண்ணிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனா சரியா சொல்லணும்னா 23 மணி நேரம் 56 நிமிடங்கள் ஆகுது. அதுவே ஒரு தடவை சூரியனை வந்து நம்ம பூமியை சுத்தி வர்றதுக்கு 365 நாளும் 6 மணி நேரமும் எடுத்துக்குது. அதுவே அந்த பக்கம் மார்ஸ் பிளானட்டோடைய ஒன் டே ரொட்டேஷன் அப்படிங்கிறது 24 மணி நேரம் 37 நிமிடங்களா இருக்கு. அதுவே ஒரு தடவை செவ்வாய் கிரகம் சூரியனை சுத்தி வர்றதுக்கு 687 நாட்கள் வந்து எடுத்துக்குது. சரிப்பா, இவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்டேன், அந்த ரெண்டு பிளானட்டே கம்பேர் பண்ணி என்னென்ன விஷயங்கள்லாம் டிஃபரெண்டா இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆனால் செவ்வாய் கிரகத்தில் போய் நம்ம தரையிறங்கினதுக்கு அப்புறம் அங்கே சூரியனை பார்ப்போம்ல, அப்படி சூரியனை பார்க்கும்போது நம்ம கண்களுக்கு எப்படி தெரியும், நம்ம பூமியில பார்க்குற மாதிரி இருக்குமா, என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது அங்கே இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் கிரகத்தில் போய் நம்ம தரையிறங்கினதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து சூரியனை பார்க்க முடியுமாங்கிற கேள்வி நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. அந்த பிளானட்டே ரெட் கலரில் இருக்குது அப்படிங்கும்போது சூரியன் பார்க்கறதுக்கு தெரியுமா தெரியாதா, என்ன கலரில் தெரியும் அப்படின்னு நிறைய யோசனையோடு இருப்பீங்க. ஆக்சுவலாக சூரியன் நம்ம கண்ணுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். பட் ஆனால் நம்ம பூமியில பார்க்கக்கூடிய சைஸுக்கு தெரியாது, கொஞ்சம் சின்னதாக தான் தெரியும். அண்ட் பூமிக்கு நம்ம சூரியன்லேருந்து வரக்கூடிய வெளிச்சம் பூமியை வந்து சேர்றதுக்கு 8 நிமிஷம் எடுத்துக்கும். ஆனால் செவ்வாய் கிரகத்துக்கு சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிற வந்து சேர 13 நிமிஷம் ஆகும். அப்படி 13 நிமிஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த வெளிச்சம் கூட, அந்த பிரைட்னஸ் கூட 43% பூமியை கம்பேர் பண்ணால் 43% தான் அங்கே பிரைட்னஸ் அப்படிங்கிறது, சன்லைட் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தில் வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். 43%னா கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. சன்செட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பூமியில இருந்துக்கிட்டு நம்ம வந்து ஆரஞ்சு கலர்ல நம்ம பார்க்குறோம். ஆனால் அதுவே செவ்வாய் கிரகத்துல இருந்து நம்ம சன்செட்டை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம கண்களுக்கு ப்ளூ கலர்ல நம்ம சன்செட் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்பா ப்ளூ கலர்ல தெரியுது, செவ்வாய் கிரகமே ரெட் கலர்ல தானே இருக்கு, அப்ப ரெட் கலர் தெரிய வேண்டியது ஏன் ப்ளூ கலர்ல தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது பூமியை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மி. அதை தாண்டி கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிறது அதோட அட்மாஸ்பியர்ல அதிகமாக இருக்கிறதுனால அது நம்ம கண்களுக்கு சூரியனுடைய அந்த சன்செட் அப்படிங்கிறது ரெட் கலருக்கு பதிலாக அந்த ஆரஞ்சு கலருக்கு பதிலாக வெறும் ப்ளூ கலர்ல தான் நம்ம கண்களுக்கு தெரியும் சொல்றாங்க. சோலார் எக்லிப்ஸ், அதாவது சூரிய கிரகணத்தை நம்ம செவ்வாய் கிரகத்துல இருந்து பார்க்க முடியுமா, அதை சொல்லுப்பா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏன்னா செவ்வாய் கிரகத்துக்கு தான் ரெண்டு நிலவு இருக்குது, போபோஸ் அண்ட் டீமோஸ் சொல்லிட்டு ரெண்டு நிலவு இருக்குது. நம்ம பூமிக்கு ஒரே ஒரு நிலவா லூனா அப்படிங்கிற அந்த நிலவு இருக்கு. அந்த நிலவு சூரியனை மறைக்கக்கூடிய அந்த சூரிய கிரகணம் பார்க்கறதுக்கே பூமியில இருந்து பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும் போது இங்க ரெண்டு நிலவு இருக்கும்போது அந்த சூரிய கிரகணம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல நம்ம nasa வுடைய ஒரு ரோவர் வந்து அந்த செவ்வாய் கிரகத்துல இருக்கும் போது, அதுவும் குறிப்பா மார்ச்ல சோலார் எக்லிப்ஸ் சூரிய கிரகணம் நடக்கும் போது அந்த ஒரு வீடியோ வந்து கேப்சர் பண்ணியிருக்கு. அந்த பிளானட்டோடைய ஒரு நிலவு சூரியனை மறைக்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோ தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது அந்த ரோவர்ல எடுக்கப்பட்ட வீடியோ தான். இதுல நல்லா தெளிவா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நிலவு அப்படிங்கிறது சூரியனை மறைக்கிற மாதிரி தெரியல, அந்த சூரியனை கிராஸ் ஆகிட்டு அப்படியே சுத்தி வர்ற மாதிரி தான் தெரியுது. இதுக்கு காரணம் சூரியன் ரொம்ப பெருசா இருக்கும், அந்த நிலவு அப்படிங்கிறது ரொம்ப சின்னதா இருக்கும். ஏன்னா அது வந்து நிலவுங்கிறத விட ஒரு விதமான ஒரு விண்கல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம், நம்ம நிலவு மாதிரி பார்க்கறதுக்கு இருக்காது. ஸோ அதனால சைஸ் சின்னதாக இருக்கிறதுனால ஜஸ்ட் சூரியனை மறைக்காது, ஒரு கடந்து போகிற மாதிரி அதை போகிற மாதிரியான ஒரு தோற்றம் தான் நம்மளுக்கு வந்து அங்கே சோலார் எக்லிப்ஸ் நடக்கும்போது நம்ம கண்களுக்கு மூலமாக பார்க்க முடியும். இதுலயும் நம்ம பூமி தான் பெஸ்ட்டு. பூமியில இருந்துகிட்டு நம்ம சோலார் எக்லிப்ஸாக இருக்கட்டும், மூணு எக்லிப்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்து அழகா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வந்து நம்ம பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். பூமி தனக்குள்ள ஏகப்பட்ட அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் அழகையும் மறைச்சு வச்சுட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் விட்டுட்டு வேற ஒரு கிரகத்துல போய் நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவையா வேண்டாமா அப்படிங்கிறத சயின்டிஸ்டிங்க எந்த மைண்ட் செட்ல வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஆராய்ச்சியை பண்றாங்கன்னு தெரியல. பட் ஆனா ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்தா யூஸ் ஆகும்ல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க பண்றாங்க. ஸோ அவங்களும் பண்ணிட்டு போட்டுமே. ஆனா சைட்ல அப்படியே நம்ம பூமியை பாதுகாக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு ரிசர்ச்சை பண்ணி ஒரு இன்வென்ஷனை கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.
இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம பூமியோட வேற எந்த பிளானட்டை கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா உங்களோட ஆர்வத்தை பொறுத்து நான் அந்த வீடியோ மேக் பண்றேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நிறைய வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாயம் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.